அஞ்சறை பெட்டியில் ஒளிந்திருக்கும் சூட்சமம், பொக்கிஷங்களை மறந்து போன இன்றைய தலைமுறை. எந்த ஒரு உணவையும் சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுத்துக்கொள்வது உடலுக்கு நல்லது. அந்த வகையில் கோடை காலத்தில் வழக்கமாக உள்ள குளிர்ச்சியான பொருட்களைப் போல நம் சமையலறையில் இருக்கும் மசாலா பொருட்களையும் சரியான முறையில் உட்கொள்ளும் போது உடல் சூடு குறைந்து உடலில் பல்வேறு நன்மைகள் ஏற்படும். உடலில் அதிக உஷ்ணம் ஏற்பட்டால் உடல் சோர்வு, இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் உடல் உறுப்புகளில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள உங்கள் வீட்டு சமையலறை பொருட்களில் உள்ள மருத்துவ குணங்கள் என்ன, அதனை எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக நமது சமையலறையில் இருக்கும் அஞ்சறை பெட்டியில் கடுகு, வெந்தயம், சோம்பு, மிளகு, சீரகம், ஏலக்காய், தனியா என முக்கியமான பொருட்களை வைத்திருப்போம். இதனை முறையாக நம் உணவுகளில் சேர்த்து வந்தாலே போதும் என்கின்றனர் சித்த மருத்துவர்கள். சரி, இதில் இருக்கும் சூட்சமத்தை பார்க்கலாம். முதலில் ஏலக்காயை எடுத்துக்கொள்வோம். அதிக நறுமண மசாலாவான ஏலக்காயில் விட்டமின் சி, மெக்னீசியம், மாங்கனீசு, இரும்பு மற்றும் கால்சியம் உள்ளிட்ட பல அத்தியாவசிய விட்டமின்கள் உள்ளது. ஏலக்காயை பொடியாக செய்து குளிர்ந்த பாலில் கலந்து குடிக்கும் போது உடல் நச்சு நீங்கி செரிமானத்தை அதிகப்படுத்தும். அதோடு சளி, இருமலை போக்கும். ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள தேவையற்ற ரசாயனங்கள் மற்றும் நச்சுக்களை நீக்கி உடலை குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள உதவும். அதோடு மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்க ஏலக்காய் உதவுகிறது. அடுத்ததாக சீரகத்தில் அதிக இரும்புச்சத்து இருப்பதால் உடலில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதோடு உடல் செரிமானம் மற்றும் உடல் சூட்டை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஊற வைத்த சீரக தண்ணீரை நாள்தோறும் ஒரு கிளாஸ் குடிக்கலாம். வாட்டர் பாட்டிலில் சீரகத்தை போட்டு எடுத்து செல்வது சிறந்தது. சீரகத்தை தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆறிய பின்னர் அதை நாள் முழுக்க குடிக்கலாம். இது உடல் சூட்டை சமநிலைப்படுத்தவும் செரிமான பிரச்சனைகளை தடுக்கவும் உதவும் என்கின்றனர் சித்த மருத்துவர்கள். பெருஞ்சீரகம் என்கின்ற சோம்புவில் அதிகளவில் மெக்னீசிய சத்து இருக்கிறது. பெருஞ்சீரகம் நரம்புகளை வலுவாக்குவதோடு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலியை குறைக்கிறது. அதோடு கல்லீரல் புற்றுநோயையும் போக்குகிறது. சற்றே அதிமதுரம் போன்ற சுவை கொண்ட இந்த பெருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி அதை நாள்தோறும் வெயிலில் வெளியே செல்வதற்கு முன்பு ஒரு கிளாஸ் தேநீராகவோ அல்லது குளிர்ச்சியாகவோ குடிக்கவும். இது உங்களை வெப்பத்திலிருந்து பாதுகாக்கும். செரிமான பிரச்சனைகளை போக்குவதோடு குடலை ஆரோக்கியமாகவும் குளிர்விக்கவும் உதவுகிறது. அடுத்ததாக தனியா. தனியா விதைகளை எடுத்துக்கொண்டால் செரிமானத்திற்கு உதவுகிறது. கோடைக்கால அழற்சியையும் சரி செய்ய உதவும். அதாவது கல்லீரலுக்கு நார்ச்சத்தை வழங்கி அதை சீராக இயக்க வைத்து செரிமானத்திற்கு தேவையான ஹார்மோனை சுரக்க வைக்கிறது. உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள உதவும். வீட்டு வைத்தியத்தில் தனியா சிறந்த மருந்தாகும். இதை காய்ச்சலின் போதும் கொடுத்தால் உடல் சூடு தணியும் என நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். இருக்கும் பொருட்களிலேயே மிகவும் முக்கியமான ஒன்று என்றால் அது வெந்தயம்தான். உடல் சூட்டிலிருந்து உடனடி நிவாரணம் பெற வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்கிறது.
ஒரு ஸ்பூன் ஊற வைத்த வெந்தய தண்ணீரை நாள்தோறும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வரும்போது உடல் சூடு குறைவதோடு அமிலத்தன்மை, மலச்சிக்கல் மற்றும் குமட்டல், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளையும் போக்கும். இது மட்டுமின்றி ஓமம் எப்போதும் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதனை வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு காலத்தில் ஓமத்தை கடாயில் இட்டு அதில் கருக்க வைத்து அதில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்த தண்ணீரை பருகும் போது வயிறு சார்ந்த பிரச்சனை சட்டென பறந்து போகும் என தெரிவிக்கின்றனர். உணவில் ஏற்பட்ட தவறான பழக்க வழக்கங்கள் நம் அனைவரின் உடலிலும் தேவையில்லாத பல நோய்கள் வருகின்றன. அவற்றை முறையாக கையாண்டு நம் உடல்தான் நம் சொந்தம், ஒவ்வொரு உறுப்புகளும் தான் நம் உறவினர்கள். அதனை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள மேலே சொன்ன அனைத்தையும் நாம் அன்றாடம் உணவில் சேர்ப்பதன் மூலம் மருத்துவமனைக்கே செல்ல வேண்டாம் என்கின்றனர் நம் முன்னோர்கள். முன்னோர்கள் வழி சொல்லை இனியாவது கேட்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.